வணக்கம். ஒபிஎஸ் வந்து பிரதமர் மோடி சேலத்துக்கு வரும்போது தனக்கான முக்கியத்துவம் அங்கே கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாரு. அவருடைய ஆதரவாளர்களும் அதை ரொம்ப பெருசாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்தது வேறு. ஓபிஎஸ்க்கான முக்கியத்துவம் அங்கே இல்லவே இல்லை. அவர் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணியில் இருக்கும்போதும் சரி, எடப்பாடி பழனிசாமி கூட அவர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளராக தொடர்ந்து இருக்கும்போதும் பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அதனால ஒபிஎஸ் வந்து மோடி ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து பாஜக வேணான்னு நினைக்கும் போது முதல் ஓபிஎஸ்ஸை நீக்கிருங்க, அதுக்கப்புறம் பாஜகவிட்டிருந்து விலகி வாங்க அப்படின்னு சொல்லி தான் ஓபிஎஸ்ஸை வந்து முதல் நீக்கினாங்க. இது பிரதமருக்கும் நல்லா தெரியும். இப்படி ஒபிஎஸ் தன்னால் தான் நீக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அது சார்ந்து அவருக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பிரதமருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஓபிஎஸ்கிட்ட இருந்துச்சு. ஆனால் எதுவுமே நடக்கலை. அவர் ரொம்ப நொந்து போயிட்டார் ஒபிஎஸ். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதிமுகவில் இருக்கும்போது பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். 4.5 வருஷம் நம்ம ஆட்சியை தொடர்றதுக்கு அவங்க தான் மிக முக்கியமான ஒரு நபராக இருந்தாங்க, முட்டு கொடுத்தாங்க. அது இல்லாமல் வெளியே தர்ம யுத்தம் பண்ணிகிட்டு இருந்த என்ன எந்த கால சூழ்நிலையிலையும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அதிமுக கட்சி ஆட்சி இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்ஸை கொண்டு போய் பாஜக வந்து எடப்பாடி டீமோட சேர்த்து விட்டது பாஜக தான். இப்படி எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியில் அவர் வந்து ஒரு நட்டாத்தில் நடுவீதியில் நிற்க வச்சுட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் ஒபிஎஸ் ஆதரவாளர் மத்தியில் இருந்துக்கிட்டே இருக்குது. புலம்பல் சத்தம் அதிகமாக தான் கேட்குது. ஏன்னா கடைசி வரைக்கும் பேச்சுவார்த்தையை பாமக யாரோட பேச்சுவார்த்தை நடத்துது, யாரோட வந்து அவங்க டீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா ஒரு சைடு அதிமுகவோட ராமதாஸ் வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்துகிறாரு, எம்எல்ஏ அருள் மூலமாக எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க வைக்கிறாரு. அது இல்லாமல் சிவிசண்முகம் வந்து ராமதாஸ்ட்ட வந்து ஃபோனில் அவங்க சொல்கிற எல்லா நிபந்தனைக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்படி எல்லாமே ராமதாஸ் ஒரு சைடு பேசிக்கிட்டே இருக்கிறார். ஒரு சைடு வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து பாஜகவோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்துகிறாரு. கடைசியில் என்ன சொன்னாங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அமித்ஷாட்டேருந்து ஒரு ஃபோன் அன்புமணி ராமதாஸுக்கு வந்துச்சு. வந்த உடனே அன்புமணி ராமதாஸ் வந்து அதிமுக கூட்டணி அப்படிங்கிறத அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாங்க, பாஜகவோட தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை மாவட்ட செயலர் கூட்டம் எல்லாத்துலேயும் பேசும்போது கூட கிட்டத்தட்ட ஒரு 15 மாவட்ட செயலர்களுக்கு மேலே எல்லாருமே வந்து அதிருப்தி ஆயிட்டாங்க. அதிமுகவோட கூட்டணி வைங்க, அதுதான் நல்லது, நமக்கு ஓட்டு கேட்கவும் ஈஸியாக இருக்கும். பாஜகவோட கூட்டணி வச்சு நம்ம எப்படி போய் ஓட்டு கேட்க முடியும்? ஏற்கனவே நம்ம வந்து ஜாதி கட்சிங்கிறாங்க, இன்னும் ஒரு மத கட்சியும் கொண்டாந்து வச்சுக்கிட்டு நம்ம போய் மற்ற மதத்தை எதுவுமே போய் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எதை பற்றியுமே கவலைப்படலை. இவங்க முடிவு பண்ணின பிறகு தான் அவங்க வந்து இதை வெளியவே சொல்கிறாங்க, வேறு வழி இல்லை, சூழ்நிலை சரியில்லை, இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நம்ம திராவிட கட்சிகளை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம், நம்ம எதிர்காலம், நம்ம கட்சிக்கு எதிர்காலம் ஒரு மாற்றம் அவசியம் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் வந்து அங்கே இருந்த மாவட்ட செயலர்கள் நிர்வாகிகள்கிட்ட வந்து மூல செலவு பண்ணிட்டார். சரி, அதுக்கப்புறமா வந்து பார்ட்டியெல்லாம் முடிஞ்சது, அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க.
எல்லாத்துக்கும் கடைசியில் தான் வந்து பாமக இந்த கட்சிக்கு வந்துச்சு, பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துச்சு. ஆனால் அந்த கட்சிக்கு கொடுத்த முக்கியத்துவம் பிரதமர் மோடி ஸ்டேஜில் ராமதாஸ் கொடுத்த முக்கியத்துவத்தை ஜிகே வாசனுக்கும் சரி ஓபிஎஸ்க்கும் சரி கொடுக்கல. ஏன் ஜான் பாண்டியனுக்கும் கூட கொடுக்கல. அங்கேருந்து முக்கியமான நிர்வாகி மாற்று கட்சியை சேர்ந்த ஏசி சண்முகத்துக்கும் கொடுக்கல. யாருக்குமே கொடுக்கல பெருசாக. ராமதாஸுக்கும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க, சால்வை போத்துனாங்க, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க, நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கான முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் கொடுக்கல. அது வந்து தான் பெரிய ஒரு இன்சல்ட்டாக பார்க்கப்படுது. இதுதான் வந்து எல்லாத்துக்குமே ஒரு அதிருப்தி. அதிலும் தொகுதி பங்கீட்டுலையும் பிரச்சனை, என்ன தான் ஏன் நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உருவாயிடுச்சு. ஏன்னா கோச்சிட்டு ஜிகே வாசன்லாம் அவ்வளோ சுலபத்தில் வந்து கோச்சிட்டு வெளியேறவே மாட்டார். அவரெல்லாம் வந்து கோச்சிட்டு வெளியே போகிறாரு. ஆனால் அவர் கேட்குறது நியாயமா? 4 தொகுதி கேட்குறாரு, 2 தரேன்னு சொல்கிறாங்க. அவருக்கு 2 ஜாஸ்தி தான். ஆனால் அவர் கோச்சிட்டு வெளியே போகிறாரு அப்படிங்கும்போது டிடிவி 2க்கு ஏற்றுக்கிறாருல, அந்த பெருந்தன்மை ஏன் ஜிகே வாசனுக்கு வரல அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வியெல்லாம் அவங்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து வந்துருவார் ஜிகே வாசன், எப்படியா இருந்தாலும் வருவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஓபிஎஸ்க்கு என்னப்பா, ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு தரேன் அப்படின்னு சொன்னால் ஓபிஎஸ்க்கு என்ன இருக்குது? கட்சி இருக்குதா? அவர் ஒரு குழு தான் வச்சுருக்கிறார், கட்சி வச்சுருக்கிறாரா? அவர் ஓட்டு வங்கியை நிரூபிச்சிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக தான் ஒரு சீட்டு தரோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் கேட்குற சீட்டையும் தரலை, வேறு எங்கிட்ட தராங்க. அதுவும் அவருடைய பையனுக்கு தான், ரவீந்திரநாத்துக்கு தான் தராங்க. அவர் வந்து தாமரை சின்னத்தில் தான் போட்டி போடணும் அப்படிங்கிற டிமாண்டையும் வைக்கிறாங்க. இதெல்லாம் தான் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்திருச்சு. நாங்கள் தாமரை சின்னத்தில் நின்றோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்தான ஒரு அதிமுக அந்த ஒரு விஷயமே வந்து பெரிய மனசங்கடத்தை ஏற்படுத்தும். அது கிடைக்காம போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம வந்து போராடினா அதிமுகக்குள்ளே திரும்ப போகலாம், இல்லை அதிமுக நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. தாமரை சின்னத்தில் போட்டி போட்டால் என்ன நடக்கும்? இப்போ ரவீந்திரநாத் தாமரை சின்னத்தில் போட்டி போடுறதுனால ஓபிஎஸ்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். ஆனால் ரவீந்திரநாத் போட்டி போட்டாலும் வந்து அவர் பையனை தாமரை பாஜகவுக்கு அனுப்பிச்சி விட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. எனக்கு என் பையனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஓபிஎஸ்னால சொல்ல முடியுமா? அது அவனுடைய தனிப்பட்ட முடிவு, அவன் தனிப்பட்ட முறையில் எடுத்துட்டாப்புல. நான் அவர் அதிமுகவிலேருந்து ஓபிஎஸ் அணியிலேருந்து நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீக்கினாலும் அது பெருசாக எடுபடாது, மக்கள் மத்தியில் எடுபடாது. அதுதான் ஓபிஎஸ் வந்து ரொம்ப யோசிக்கிறார். எங்களுக்கு வந்து தாமரை சின்னமே வேணாம்யா, ஏதாவது ரெட்டை மின்கம்பத்தை கொடுங்க, நாங்கள் பாட்டுக்கு நின்று இருக்கிறோம், நாங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறோம், நாங்கள் கேட்குற தொகுதியை கொடு, நாங்கள் இருக்கிற செல்வாக்கான இடத்துல கொடு அப்படிங்கிற மாதிரி தான் ஓபிஎஸ் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி என்ன பண்ண போகிறாரு மாவட்ட செயலர் கூட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி இருக்கட்டும். ஆனால் சேலத்தில் வந்து ஓபிஎஸ்க்கு நடந்த அவமானம் இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஒரு அவமானம். ஓபிஎஸ் வந்து ஸ்டேஜுக்கு போகும்போது அவருக்கு வந்து விஐபி செக்கிங் அப்படிங்கிற ஒரு செக்கிங் பண்ணுறாங்க. என்னத்துக்கு பிரதமர் மோடி வராரு, அந்த ஸ்டேஜில் உண்மையான பேர் உள்ளவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் வந்து விவிஐபி செக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அவரை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது அவர் பேர் அந்த லிஸ்ட்லேயே இல்லை.
அப்புறமா நான் தாங்க ஓபிஎஸ்ஸு, நான் தாங்க அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அவர் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு போதும் போதும்னு ஆகிப்போச்சு. மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை அந்த இடத்துலேயே சந்தித்தார். அவருக்கு ஏன் அவரை தெரியாதா? விவிஐபி அப்படிங்கிறது அவருக்கு தெரியாதா? அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? அவர் வந்து தன்னை நான் தான் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி போகிறது எவ்வளோ பெரிய ஒரு அசிங்கம். அங்கே இருக்கிற பாஜக நிர்வாகிகள் கூட அவர் பேரை ஏன் அந்த லிஸ்ட்டில் ஏற்றலை அப்படிங்கிறதும் வந்து கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தார். மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடம் இருந்தார். அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். பிரதமரை வாழ்த்தி தான் பேசுகிறார். பேசுறதுக்கு முன்னாடி பாஜகவோட மாநில துணை செயலாளர் வந்து விபி துரைசாமி அவர் பேசும்போது அவர் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பேசினார். ஓபிஎஸ் வந்து வர சொல்லி பேசினார். அது நல்ல விஷயந்தான், வாழ்த்தி பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து திடீர்னு மைக்குக்குள்ளே பூந்து அங்கே கத்தாத இங்கே கத்தாத இப்படி இரு அப்படி இருன்னு அவர் ஓபிஎஸ் பேசும்போது ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து அவர் வந்து ஓபிஎஸ் பேசிக்கிட்டே இருக்கும்போது பிரதமர் மோடி வராரு. மோடி வரும்போது திரும்பவும் வந்துட்டு அண்ணே பிரதமர் வர்றாரு, கொஞ்சம் பேச்சை நிப்பாட்டிங்கன்னா அங்கனே ஒரு பாட்சா படம் ரஜினிகாந்த் மாதிரி ஒரு புன்சிரிப்போட வந்து அவர் நகர்ந்துட்டு அப்படியே போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அசிங்கம்தான். இது ஸ்டேஜ்லேயே வச்சு இப்படி வந்து ஒரு பயங்கர முன்னாள் முதலமைச்சர், 3 தடவை முதலமைச்சராக இருந்தவர், அவருடைய தியாகம் என்ன, பாஜகவுக்காக அவர் அதிமுகவில் இருக்கும்போது செஞ்ச தியாகங்கள் என்ன, அதுக்காக அவர் பலிகடாக்கி அதிமுக அவரை விரட்டியே விட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது பிரதமரும் வந்து அவருக்கு முக்கியத்துவமே கொடுக்கல அப்படிங்கும்போதும் பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெரிய மன கஷ்டமாக அவருக்கு இருந்துகிட்டு இருக்குது. அது இல்லாமல் இப்போ ஒரு தொகுதி அப்படிங்கும்போது இன்னமும் ரொம்ப மன கஷ்டம் அவருக்கு அதிகமாகவே இருக்குது. என்ன பண்ண முடியும், இவங்கள்ட்ட கூட்டணி வச்சாச்சு, இவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் நம்ம வந்து வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறோன்னு நழுவிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் இருக்கிறார். இது வந்து பயங்கரமான ஒரு பொதுக்குழுவில் வந்து அவருக்கு நேரடியாக வாட்டர் பாட்டில் அடித்தாங்க. இங்கே வந்து ஒரு மறைமுகமான ஒரு தாக்குதல் மாதிரி தான் இங்கேயும் பண்ணி விட்டாங்க அவருக்கு அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப நொந்து போய் தான் பேசிகிட்டு இருக்காங்க. பாமகவுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து இவருக்கு கொடுக்கல. அன்புமணி ராமதாஸ் வந்து திமுக அதிமுக வந்து ரொம்ப ரொம்ப திராவிட கட்சிகள்னால தான் இந்த தமிழ்நாடு ரொம்ப கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி பேசும்போது முன்னாள் முதலமைச்சராக வந்து ஸ்டேஜில் உட்காந்துருந்தார். அவர் உட்காந்து அவர் மூஞ்செல்லாம் கொஞ்சம் இறுகி போச்சு. என்னடா இது, பாமக அன்புமணி ராமதாஸ்லாம் இப்படி பேசுகிறத நம்ம கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் சூழ்நிலையை இப்படி எடப்பாடி பழனிசாமி நமக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு உட்காந்துருந்தார். பார்க்கலாம் அவருக்கான முக்கியத்துவத்தை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க.